Sri Shirdi Vijaya Sainatha Gurumurthy ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வருகின்ற பிப்ரவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை இரண்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் இருபதாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பதினோரு மணிக்குள் நடைபெற இருக்கிறது. ஸ்ரீ சாய்நாதருக்கு ஆலயம் அமைத்து பிரதான மூர்த்தி பாபா மற்றும் பக்தர்கள் இடையூறு நீக்கி இன்புற்று இருக்க ஸ்ரீ விநாயக பெருமானும் சகல நன்மைகள் தரும் ஸ்ரீ பாலகிருஷ்ண மூர்த்தியும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரும் பிரதிஷ்டை செய்து ஸ்ரீ சாய்நாதர் திருவருள் துணை கொண்டு நூதன ஆலய மகா கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. இதில் நன்கொடைகளும் வரவேற்கப்படுகின்றன. வங்கி கணக்கு விவரம் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இடம் வேதா கார்டன், ஈஸ்வரன் கோவில் பின்புறம், மாமண்டூர் கிராமம், மதுராந்தகம் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம். அனைவரும் வருக. ஸ்ரீ ஷீரடி சாய் அருள் பெறுக.
எல்லாம் தெரிந்த முருகனுக்கு கோபிக்க மட்டும் தெரியாதும்பார். முருகனுக்கு கோபமே வராதான். தமிழ் கடவுள் முருகன் சொல்லுவாங்க. தமிழுடைய உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டும், அதில் ஆயுத எழுத்து ஒன்று, எல்லாமே சேர்ந்த வடிவம் முருகப்பெருமான். அதாவது விஞ்ஞான ரீதியாக சொல்லும்போது புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் இந்த மூணு சேர்ந்து தான் வேலாயுதம்னு சொல்லக்கூடியது. இன்றைக்கி வந்து முருகனுடைய ஆலயங்கள் எவ்வளவோ இருக்குது. எனக்கு நிறைய ஆலயங்கள் முருகனுக்கு பிடிக்கும். என் பேரே பழனி முருகன் தான், எங்கள் அப்பா வச்சது. அறுபடை வீடுகளை வந்து முதலாம் அறுபடை வீடு, இரண்டாம் அறுபடை வீடு, மூன்றாம் அறுபடை வீடுன்னு சொல்லி அறுபடை வீடுகளை மூணு அறுபடை வீடு இருக்குது. அந்த அறுபடை வீடுங்கிறது வந்து அந்த முருகன் தன்னுடைய பக்தனுக்காக சுயம்புவா தோன்றின இடம் ராமநாதபுரத்தில் இருக்குது. சுயம்பு இன்னும் அது ஒரு வீடு. அந்த வீட்டில் முருகன் சுயம்புவா புற்றுல இருக்கிறாருமா, எட்டு அடி பத்தடி உயரத்தில். அந்த ஆலயத்துக்கு போயிட்டு அந்த முருகப்பெருமானுடைய ஃபோட்டோ எடுத்து வீட்டில் கொண்டாந்து வச்சுட்டு வீட்டில் வச்சுட்டு போகிறேன், சர்ப்பம் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. எனக்கே ஆடி போயிருச்சு, என்னடா இது அப்படின்னு. முருகப்பெருமான் அவ்வளவு சென்சிட்டிவ்ங்க. மிகப்பெரிய புற்றுநோய். அந்த மண்ணை எடுத்து நீங்கள் பால்லையோ எதுலையோ கலந்து குடிச்சா புற்றுநோய் உடனே குணமாகும். கேன்சர் குணமாகக்கூடிய ஒரே முருகன் யாருன்னு கேட்டிங்கன்னா சுயம்பு வேலாயுத சாமி மாத்திரம்தான்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு யார் இணைஞ்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீகம், வாஸ்து, ஜோதிடம் போன்ற பல்துறை வித்தகரா இருக்கக்கூடிய அம்பல செல்வர் பழனி முருகன் அவர்கள் தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கு.
நிறைய பேருக்கு இப்ப இஷ்ட தெய்வம் அப்படின்னா அது முருகரா இருக்காரு. எந்த இடத்துல பார்த்தாலும் முருகர் முருகர் முருகர்னு அவருடைய பாராயணத்தை வந்து எல்லா இடத்துலயுமே பக்தர்கள் வந்து பாடிக்கிட்டே இருக்காங்க. முக்கியமா சொல்லணும்னா செவ்வாய் அப்படிங்கிறதே வந்து முருகருக்கான நாள் அப்படிங்கிறத இப்ப எல்லாருமே ஆணித்தனமா நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். முருகரை பத்தி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். உங்களுக்கு இன்னும் ஒரு படி மேல நிறையவே தெரியும். ஸோ நம்மளோட நேயர்களுக்காக முருகர் அவருடைய ஸ்தலத்துல ஏதாவது ஒரு நல்ல ஸ்தலம் இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச ஸ்தலம் அப்படின்னு இருக்கும், அதை பத்தி சார்.
அதாவது கலியுக கடவுள் கந்தன்னு பேர்.
கந்தன்
கந்தனுக்கு பேரே கலியுகத்துக்கு கடவுளே கந்தன் தான்.
கலியுக.
கந்த பெருமான் தான் கலியுகத்துக்கே கடவுள்னு சொல்லிட்டாங்க. கருணையே வடிவானவன் கந்தன். கிருபானந்த வாரியார் சொன்ன மாதிரி எல்லாம் தெரிந்த முருகனுக்கு கோபிக்க மட்டும் தெரியாதும்பார்.
கோ
முருகனுக்கு கோபமே வராதான்.
ஓ
கடவுளிலே கோபம் வராத கடவுள் யாருன்னா முருகன் தான்.
அப்படியா சார்?
ஆமாம், சூரபதுமனை வதம் பண்ணு கூட சார் இவ்வளோ ஒரு அழகான அரண்மனையை கட்டியிருக்கிறானே, இவ்வளோ பெரிய வீரனாக இருக்கிறானே, இவ்வளோ இருக்கானே சொல்லிட்டு அவன் மேலே கருணையை தான் பொழிஞ்சிருக்காரு. அப்போ கூட அவனை வதம் பண்ண மனசு வரல.
ஆ ஆ
இவர் வீரவாகத்தேவர் தான் முருகா அவனை போடுங்கிறார்.
ம்
வீரவாகத்தேவர் தளபதி இல்லைப்பா, அவன் பாரு எவ்வளோ ஒரு ராஜ்யம் கட்டி வாழ்ந்துருக்கான், ஐயா அவன் குணம் திருந்தலையே மாற்றுங்க சொல்றாரு. இல்லை திருந்துவான் விடு. முருகன் வந்து அதுக்கும் ஒரு ஆப்ஷன் கொடுத்து வேறு வழி இல்லாமல் அவனை வந்து வதம் செய்து தன்னோட ஆட்கொண்டார்.
ம்
மயிலாகவும் சேவலாகவும் தாங்கூடே வச்சுக்கிட்டார். அரவணைப்பவர், அவனை வந்து திருத்துபவர். திருத்தி அவனை உணர வச்சு தன் கூட ஆட்கொள்ளக்கூடிய சக்தி முருகப்பெருமானுக்கு மாத்திரம்தான் உண்டு. அதனால் கலியுக கடவுள் கந்தன் சன்மார்க்கத்தில் வந்து இன்றைக்கி முருகனுடைய வழிபாடு பிரசித்தப்பட்டு ஒரு அது முத்தமிழ் கடவுள் முருகன் சொல்லுவாங்க. ஏன்னா தமிழுடைய உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டும், அதில் ஆயுத எழுத்து ஒன்று, எல்லாமே சேர்ந்த வடிவம் முருகப்பெருமான் இல்லைங்களா?
முருகப்பன்.
ஆயுத எழுத்து அவருடைய வேலு தான் ஆயுத எழுத்து, அக்குன்ற ஆயுத எழுத்து. இந்த ஆயுத எழுத்து அக்குன்னு அப்படிங்கிறது அதாவது இந்த இதுதான் பிரபஞ்சத்தினுடைய ரகசியம்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்க சரிங்களா, முக்கோண திரிகோண கேந்திரம் என்று சொல்வார்களா. அதாவது விஞ்ஞான ரீதியாக சொல்லும்போது புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் இந்த மூணு சேர்ந்து தான் வேலாயுதம்னு சொல்லக்கூடியது, இயக்கக்கூடிய தன்மை சொல்லக்கூடியது.
ம்
இன்றைக்கி வந்து முருகனுடைய ஆலயங்கள் எவ்வளவோ இருக்குது. எனக்கு நிறைய ஆலயங்கள் முருகனுக்கு பிடிக்கும். என் பேரே பழனி முருகன் தான், எங்கள் அப்பா வச்சது. அவர் வந்து கோபமாக இருக்கும் பொழுது, எங்கள் அப்பா பழனியில் இருக்கும் பொழுது நான் பிறந்தேனா, அதனால் அவருடைய பேரை எனக்கு நாமமாக சூட்டியிருக்கிறார்.
ஓ பேர்
இந்த அந்த முருகப்பெருமானுடைய கருணை எனக்கு நல்லா இருக்குது. நான் அடிக்கடி போவேன். அந்த எல்லா முருகன் ஆலயங்களும் மலேசியா முருகன் கோயில் போய்ட்டு அப்படி வர்ற பட்சத்தில் எனக்கு ஒரு முருகனுடைய ஆலயம் வந்து விசேஷம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்படி சூரியனார் கோயிலில் ஸ்கந்தபாதம் இறைவன் எனக்கு காட்டி கொடுத்து ஸ்கந்தபாதம் இன்றைக்கி வ வரவழைக்கப்பட்டதோ, அதே மாதிரி அறுபடை வீடுகளை வந்து முதலாம் அறுபடை வீடு, இரண்டாம் அறுபடை வீடு, மூன்றாம் அறுபடை வீடுன்னு சொல்லி அறுபடை வீடுகளில் மூணு அறுபடை வீடு இருக்குது.
ஓ.
ஆமாம், இந்த அறுபடை வீடுங்கிறது வந்து முதல்ல திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, ஆறு படை வீடு சொல்கிறோம்ல, அது அறுபடை வீடு இல்லை. இன்னும் முதலாம் அறுபடை வீடு இருக்குது, இரண்டாம் அறுபடை வீடு இருக்குது, இது மூன்றாம் அறுபடை வீடு. முதலாம் அறுபடையில் சிக்கல் வரும், எட்டுக்குடி வரும், எண்கண் வரும், குமாரக்கடை திருநெல்வேலி குமாரக்கடவுள் வரும். இப்படி முதலாம் அறுபடை வீடு ஒன்று இருக்குது, இரண்டாம் அறுபடை வீடுன்னு ஒன்று இருக்குது, இது மூன்றாம் அறுபடை வீடு.
ம் ம் ம்
ஆறு வீடு முருகப்பெருமானுக்கு இது மட்டும் வீடு அல்ல. ஐ குன்று இருக்கும் இடம்லாம் குமரன் இருக்கும் இடம்லாம் எல்லா இடமும் முருகப்பெருமானுடைய.
குமரன்.
அல்லாத அறுபடை வீடு அறுபடை இது மட்டும் எல்லா எல்லாத்துக்கும் போகலாம், அது ஒன்றும் தப்பே கிடையாது. இறைவன் முருகப்பெருமான் எல்லாம். ஆனால் அந்த முருகன் தன்னுடைய பக்தனுக்காக சுயம்புவாக தோன்றின இடம் ராமநாதபுரத்தில் இருக்குது.
ஓ.
சுயம்பு இன்னும் அது ஒரு வீடு.
ம் ம்
அந்த வீட்டில் முருகன் சுயம்புவா புற்றுல இருக்கிறாருமா, எட்டு அடி பத்தடி உயரத்தில்.
ம்
அந்த அற்புதமான ஒரு ஊர். அந்த ஊரில் இன்றைக்கும் முருகன், அந்த ஊரில் உள்ளவங்களை பூரா யாதவர் குலத்தை சேர்ந்தவங்க. முருகப்பெருமான் அந்த யாதவர் குலத்தை சேர்ந்தவங்க வந்து பெரும்பாலும் கிருஷ்ணன் கோகுலன் சொல்லி அந்த கிருஷ்ணனுடைய பேரை தான் வைப்பாங்க. ஆனால் அந்த கிராமத்துக்காரங்க எல்லாருமே முருகனுடைய பேரை தான் வைப்பாங்க இன்றைக்கும். யாதவர் குலமாக இருந்தாலும் ஆமாம், வேலாயுதன், வேலப்பன் அப்படின்னு சொல்லி முருகனுடைய பேரை தான் இன்றைக்கும் சூட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
பிறக்கிற குழந்தைங்க எல்லாருக்குமே.
பேசும் கடவுளாக கலியுகத்தில் இன்றைக்கி அருள்பாலித்துட்டு இருக்கிறாரு. அந்த முருகன் வந்து தன்னுடைய பக்தர் வந்து அவர் வந்து கண்டி கதிர்காம முருகன், இலங்கை போன்ற அவசியமே இல்லை. அவர் அவர் அங்கிருந்து இங்கே வந்தவர். ஏன்னா சுப்பையா கோணர் ஒருத்தர் வந்து கண்டி கதிர்காமத்தில் அவர் அந்த காலத்தில் சிலோனில் வேலை பார்த்துட்டு வர்றார். அப்போ அவர் முருக பக்தர், முருகனையே நினச்சிட்டு இருப்பார்.
ம்
அந்த கரி அவர் வந்து திருச்செந்தூருக்கு காவடி எடுத்துகிட்டு போவார். திருச்செந்தூர் காவடி அங்கேருந்து இங்கே வந்து திருச்செந்தூர் காவடி எடுத்து அங்கேருந்து கதிர்காமத்துலேருந்து பிடிமண் எடுத்து கொண்டாந்து வீட்டில் வைக்க, அந்த காலத்து மண் வீடு தானே, அந்த மண்ணில் வந்து புற்று மாதிரி முருகப்பெருமான் கிளம்பிட்டார். கிளம்பி ரொம்ப பக்தனுக்காக வந்து நிறைய லீலைகள் இன்னமும் அங்கே வந்து அரவம் இருக்குது, உயிரோட உள்ளே இருக்குதுமா.
ஓ.
இன்னமும் சர்ப்பம் அந்த புற்றுக்குள்ளே முருகப்பெருமான் வந்து இருக்கிறார். இது வந்து எப்படி குக்கே சுப்பிரமணிய சாமி கர்நாடகாவில் இருக்குதோ அதுக்கு ஈக்குவலாக இந்த இடம். இது ராகுகேது சேத்திரம், முருகனுடைய ராகுகேது சேத்திரம் கூட சொல்லலாம், அதை வந்து சொல்லலாம்.
ராகு கேது.
புற்றுல இருக்கிறார் அந்த முருகப்பெருமான் சுயம்பு என்ன செய்வார்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கும் அந்த பசுமாடு வச்சு வ மாடு வளர்க்குறாங்களே, அந்த மாட்டுக்காரன் கனவுல போய் சொல்லி எனக்கு இன்றைக்கி இந்த மாட்டு பாலை எனக்கு அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். பூசாரி கனவுல போய் இந்த வீட்டில் பால் சொல்லியிருக்கிறேன், அங்கே போய் நீ பால் வாங்கிட்டு வந்து அபிஷேகம் பண்ணு. ரெண்டு பேர் கனவுல இன்றைக்கி சொல்கிறதாக ஐதீகம்.
ஓ.
அப்போ சொல்ல என்னப்பா உன் வீடுக்கு வேணாம் போய் பால் வாங்கி இன்றைக்கி நடக்குதுமா, அதிசயம் அது, தெரியுதுங்களா?
ம்
அப்புறம் வந்து பெண்கள் வந்து விளக்காய் நேரத்தில் அந்த கோயிலுக்கு போனால் அப்போ முருகப்பெருமான் வந்து நான் தான் இருக்கிறேன்ல, நீ கொஞ்சம் தள்ளி இருங்களேன் அப்படின்னு முருகன் சொல்லி பெண்கள்லாம் கொஞ்சம் தள்ளி இருந்ததாக ஐதீகம். ஒரு சின்ன வீடு அது.
ம்
அந்த வீடு இப்போ ஆலயமாக எழுப்பப்பட்டு முருகன் சுயம்புவாக இருந்து ஆலயம் கேட்டு மிகப்பெரிய ஆலயம் இப்போ ஒரு பெரிய ஆலயமாக எழுப்பப்பட்டிருக்கிறது. சுற்றி இருக்கிற இடமெல்லாம் அந்த கோயிலுக்கு கொடுத்துட்டாங்க. அதனால் அதுக்கு சுவாமிக்கு பேர் சுயம்பு வேலாயுத சாமின்னு பேர், கண்டி கதிர்காம முருகன் பேர். பேசும் தெய்வம், நின்று பேசும்.
இன்றைக்கும் இப்போ சமீபத்தில் நடந்தால் அந்த அந்த கோயிலை வந்து எடுத்து கொஞ்சம் புனரமைத்தல் பண்ணுறதுக்காக எடுத்து பெரிய கோயிலாக கட்டுறாங்க. கட்டும்போது செங்கல் ஜல்லி மண்ணெல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, அப்போ அதுலேருந்து அரவம், அரவம்னா முருகப்பெருமான் சர்ப்பத்தில் இருக்கிறார். இன்னமும் நாகத்தில் இருக்கிற அந்த முருகன் வந்து அந்த அந்த கல்லுக்கிட்ட போய் உட்காந்துருக்கிறார். பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதோ அவங்க அந்த இடத்துல கொஞ்சம் ஏதோ சோசம் பண்ணால் லேசாக அவங்க லைட்டாக ஒரு லேசாக காட்டி சொல்லி, சாமி அருள் வந்து நான் தான் இருக்கிறேன், என் ஆலயம் எழுப்புறாங்க, என்னை தொந்தரவு பண்ணாமல் இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லி முருகன் பேசினதாக வரலாறு.
ம்.
இன்னமும் அந்த முருகன் லைவில் பேசுகிறாரு. அற்புதமான முருகன். ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நான் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு அந்த முருகப்பெருமானுடைய ஃபோட்டோ எடுத்து வீட்டில் கொண்டாந்து வச்சுட்டேன். வீட்டில் வச்சுட்டு போகிறேன், சர்ப்பம் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. உடனே வீட்டுக்குள்ளே வந்துருச்சு, நல்லா நாகம் வந்துருச்சு. எனக்கே ஆடி போயிடுச்சு, என்னடா இது அப்படின்னு. முருகப்பெருமான் அவ்வளவு சென்சிட்டிவ்ங்க. அப்புறம் ஐயோ ரொம்ப வேகமாக இருந்துச்சுன்னா உடனே அந்த அந்த படத்தை எடுத்து நான் ஓரங்கட்டி வச்சேன். நான் வேல் மட்டும் வச்சு கும்பிட்டேன்.
ம்.
அதுக்கு அவ்வளோ ஒரு சக்தி அந்த முருகப்பெருமானோட. இன்னொன்று, அங்குள்ள புற்று, அந்த அந்த புற்றில் மிகப்பெரிய புற்று, அந்த மண்ணை எடுத்து நீங்கள் பால்லையோ எதுலையோ கலந்து குடிச்சா புற்றுநோய் உடனே குணமாகும். இதுக்கு மேலே என்ன வேணும்னு சொல்லுங்கள். இப்படிப்பட்ட முருகன் இருக்கிறார் பார்த்தீங்களா? கேன்சர் குணமாகக்கூடிய ஒரே முருகன் யாருன்னு கேட்டிங்கன்னா சுயம்பு வேலாயுத சாமி மாத்திரம்தான். உடனடியாக இது இந்த இது வந்து ராமநாதபுரத்தில் இந்த கோயில் இருக்குது. இந்த முருகனுடைய அருள் வந்து கேட்பதையெல்லாம் கொடுக்கக்கூடிய கண்டி கதிர்காம முருகன். காமம்னா விருப்பத்தை போல நிறைவேற்றக்கூடிய முருகன் அர்த்தம்.
முரு
அதனால் ஒவ்வொரு கிருத்தி அன்னைக்கு கிருத்தின்னு எங்கள் விசேஷமாக இருக்குது. அந்த ஊரில் உள்ளவங்க சுவாமி சொல்லியிருக்காரு, என்னை வந்து வெளி உலகத்துக்கு விளம்பரமும் இல்லாத வெளி உலகத்தில். ஆனால் அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாருமே செல்வந்தராக இருக்காங்க.
ம்.
முருகனுடைய அருள் பார்த்துக்கங்க, பேர்பட்ட முருகனுங்க. அது பக்கத்தில் குயவன்குடின்னு ஒரு ஊர் இருக்குது, அதுவும் முருகன். அந்த முருகனுடைய அருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர், முருகனுடைய பக்தி அவர்.
ம்.
அவர் வந்து என்ன பண்ணுறாரு, வேண்டுதல் வச்சு எல்லாத்துக்கும் அன்னதானம் போடணும்னு வேண்டிக்கிறார். அப்போ வேண்டும் பொழுது அவர் சமைச்சு வச்சுறார், யாருமே சாப்பிட போகலை. சாப்பிட போகாத காலகட்டத்தில் வந்து நாலு மணி வரைக்கும் ஆச்சு, யாரும் சாப்பிட போகல. அவருடைய சாப்பாடை சாப்பிட்ற முருகன் வந்து அருள் அருளாடி இந்த இடத்துல குழி தோண்டி இந்த பனை ஓலையை வச்சு சமைச்ச சாதத்தை எல்லாம் போட்டு நீ மூடிட்டு போ, மறு வருஷம் இதே நாள் வந்து நீ திறந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டார் முருகன். அவன் அதே மாதிரி செஞ்சுட்டு போயிட்டார். அடுத்த வருஷம் அதே மாதிரி அந்த இடத்த திறந்து பார்த்தா சுட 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 சாதம். ஒரு வருஷம் கழிச்சு குயம், இது நடந்த சம்பவமாக குயவன்குடியில் முதல் வருஷம் அந்த சாதம் இருக்குமா சொல்லுங்க,
அது கொட்டின சாப்பாடா சார்? இருக்காது. அது எப்படி சார் இருக்கும்?
யோசிச்சு பாருங்களேன். மண்ணோட மண்ணை இப்போ போட்டு மறு வருஷம் அப்படியே ஆவி பறக்க சாதம் கேட்க இறைவன் கொடுத்ததாக வரலாறு. குயவன்குடி முருகனுடைய அருள் அது வந்து. அப்போ இது எல்லாம் அற்புதமான முருகனுடைய லீலைகள் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் இந்த ராமநாதபுரத்தில் இருக்கிற சுயம்பு வேலாயசாமி அதி அற்புதமான கடவுள்னு நான் சொல்லுவேன். ஏன் கேட்டிங்கன்னா, கதிர்காமத்திலிருந்து இங்கே வந்து இங்கேருந்து திருச்செந்தூருக்கு காவடி எடுத்துகிட்டு போன முருகப்பெருமான். ஏன்னா அவர் வந்து என்னை மனதில் இருத்திட்டு இருக்கானே சுப்பையா, சுப்பையா கோனார்னு பேர்.
ம்.
அவன் விபூதி வாங்க சொல்லி அவர் விபூதி, ஏன்னா அவங்க அவங்களுடைய குடும்பம் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமான குடும்பம்.
ம்.
நான் அந்த கோயிலுக்கு போய் அவங்க குடும்பத்தில் எல்லோரும் எனக்கு ரொம்ப நெருக்கம். அவங்க தான் என்னை இந்த கோயிலை போய் கூட்டிகிட்டு போய் காட்டுறாங்க. சுவாமி விழா வீட்டில் நான் போய் பார்த்தேன். பார்த்து அந்த முருகனுடைய அருளை பெருளை பார்த்து அவர் ஆனந்த கண்ணீர் ஆனந்த பெருக்கு தான் வந்து இப்படி ஒரு முருகப்பெருமான் இந்த காலத்தில், அதாவது ஆலயத்தை எழுப்பி விக்கிர பிரதிஷ்டை பண்ணி சுவாமியை வரவழைக்கிறது ஒன்று, ஆனால் முருகன் சுயம்புவாகவே ஒரு இல்லத்தில் தோன்றி அந்த இடத்துல இருந்து அதில் அருள்பாலிக்குங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ அவருடைய பக்தியினுடைய மகிமை என்ன, அவருடைய உண்மையான தொண்டின் மகிமை என்ன.
கண்டிப்பா
அப்போ இறைவன் வந்து முருகப்பெருமான் சுயம்புவாக தானாக அந்த இல்லத்தில் தோன்றி இன்று அந்த இல்லம் ஆலயமாக எழுப்பப்பட்டு சுயம்பு வேலாயுத சாமி என்ற நாமம் கொண்டு வர்ற மக்களுக்கெல்லாம் அருள்பாலித்து கொண்டு அனைத்து வியாதிகளையும் தீர்த்து கொண்டு அனைத்து விதமான நன்மைகளும் கேட்காமலே கொடுக்கக்கூடிய கருணாமூர்த்தியாக வள்ளல் பெருமானாக இன்னைக்கு அந்த ஆலயத்திலிருந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இந்த ஆலயம் வந்து ராமேஸ்வரம் போகிற ரூட்டில், திரு ராமநாதபுரத்து ராமேஸ்வரம் போகிற ரூட்டில், ராமேஸ்வரத்து போகிற வழியில் அந்த வாணி அப்படின்ற கிராமத்தில் அந்த கோயில் இருக்குது.
கண்டிப்பா சுயம்பு லிங்கம் அப்படிங்கிற பேரை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம் சார். ஆனா சுயம்பு முருகர் அப்படிங்கிற பேரே வந்து வித்தியாசமா இருக்கு. முருகருக்கு ஒவ்வொரு இடத்துலயுமே ஒரு ஒரு சிறப்புகள் இருக்கு. அந்த மாதிரி இந்த இடத்துலயுமே இவ்வளோ சிறப்புகள் சொல்லியிருந்தீங்க. நிறைய பேருக்கு வந்து முருகர் இஷ்ட தெய்வமா இருக்கு. இப்ப அவங்க வந்து முருகரை பெரும்பான்மையா எப்படி வந்து வழிபடணும்னு நினைக்கிறீங்க சார் நீங்க?
முருகனுக்கு வழிபாடு என்ன, முருகான்னு சொன்னால் போதாதா? முருகான்ற நாமத்தை சொன்னாலே போதும், வேற எதுவுமே தேவையில்லையே. அந்த நாமத்தை உச்சரித்த முருகா, சரவணா, சண்முகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, எத்தனையோ நாமங்கள், எண்ணிலடங்கா நாமங்கள். அவருக்கு மாத்திரம் மட்டுமா நீ அப்படித்தான் கும்பிடணும் இப்படித்தான் கும்பிடணும் அதெல்லாம் கிடையவே கிடையாது.
இப்படிதான் கும்பிடணும்.
அவர் மனசில் நினைச்சா போதும், அவர் வந்துடுவார். ஆட்களை ஓடியா ஓடோடி வரக்கூடிய ஒப்பற்ற கடவுள் முருகப்பெருமான். ஏன்னா அவர் வந்து அந்த சொல்லுவாங்களே, கருணையே வடிவானவன் கந்தன், கருணையே வடிவானவன் கந்தன் சொல்லுவாங்களே, அதெல்லாம் நூற்றுக்கு என்ன ஒரு லட்சம் கோடி ஒரு கோடி மடங்கு அது உண்மை, உண்மை, உண்மை. நம்பினோர் கெடுவதில்லைன்ற மாதிரி.
கை
அதாவது நாள் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாலும் சண்முகம் சதங்கம் பன்னீர் தோளும் என் கண் முன்னே தோன்றிட்டேன்னு சொல்லி அருணகிரிநாதர் பாடுறாரே, முருகப்பெருமானை வச்சு தான் பண்ணார். அதனால தான் திருப்புகழ் பாடினார்.
ம்
திருப்புகழ் வந்து திருப்புகழ் வந்து அப் முருகனுடைய அனைத்து ஆலயங்களையும் பெருமையை சொல்லக்கூடியது திருப்புகழ். அப்போ திருப்புகழை வந்து அருணகிரிநாதர் கதிர்காம முருகனை வந்து பாடும் பொழுது எனக்கு இளம் நாரி வேணும், செல்வ வேணும், மண் வேணும், மனை வேணும், எல்லாம் கேட்பார்.
ம்
இல்லறத்தில் வாழ்வதற்குரிய அனைத்தையும் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கதிர்காம முருகன்றதை கேட்பார். அப்போ காமம்னா விருப்பம், அதாவது காமாட்சி, காமாக்கியா, காமநாதேஸ்வரர் நீங்கள் கேட்கணும். அதே மாதிரி முருகனுடைய ஆலயத்தில் காமம்னா கதிர்காமம் மாத்திரம், இள சிலங்கை இலங்கை தான். அந்த கதிர்காம முருகன் எழுந்திருக்கிற ஆலயம் சுயம் வேலாயுத சாமி.
நீ அங்கே போன அவசியம் இல்லை. அதை அதே கதிர்காம முருகன் இங்கே இருக்கார்.
இங்க இருக்காரு.
ஏன்னா அங்கேருந்து தான் அவர் இங்கே வந்தார், இங்கே எழுந்திருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களுக்கே கதிர்காம முருகன் நம்ம தமிழ்நாட்டில் எழுந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறார்.
ம்.
அப்பேற்பட்ட முருகப்பெருமானை ஒரு தரம் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஒரு அற்புதமான ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு மறுமலர்ச்சி ஏற்படும். இன்றைக்கி நடந்துருக்கலாம், அன்னதானத்தை போய் கலந்துக்கிடலாம். ஏன்னா நான் என் குழந்தைக்கு பேர் வைக்கும் போது அந்த கோயிலுக்கு நான் போயிட்டு வந்தேன்.
ம்.
நான் கதிர் அப்பேற்பட்ட ஒரு கருணாமூர்த்தி அந்த ஆலயம். முருகனுடைய சடாட்சர எந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, சரவணபவா எந்திரம்.
ம்.
சரவணபவா எந்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிவமும் சக்தியும் இணைந்தது தான் சடாட்சர எந்திரம். இதுக்கு தான் சோமாஸ்கந்தன்னு பேர்.
ஓ.
சடாட்சர எந்திரம் வந்து சோமாஸ்கந்தனுடைய அம்சம் தான் சடாட்சர எந்திரம். அதாவது சிவமும் சக்தியும் இணைந்து உருவானது தான் கந்தமூர்த்தி.
கந்தமூர்த்தி.
அது சோமாஸ்கந்தர் எந்திரம் பேர். இந்த சடாட்சர எந்திரத்தினுடைய மகிமை வந்து சரவணபவ ஆறு முகம் ஆறு முக்கோணம் என்று சொல்வார்கள். இந்த ஆறு முகமும் ஆறு முக்கோணம் வந்து அற்புதமான ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி. இதை வந்து என்னென்னா அத்தி பலகையில் அந்த சடாட்சர மந்திரத்தை எழுதி வீட்டில் மஞ்சள் தடவி நீங்கள் அது தீபாரணை காட்டி வழிபாடு செய்து வந்தாலே முருகப்பெருமான் அந்த இல்லத்தில் எழுந்தருள்வார்.
ம்.
இது சின்ன விஷயம்.
ம். ம். ம்.
சடாட்சர மந்திரத்தை நீங்கள் வந்து முருகனுடைய வடிவம் போட்டக்கிட்ட தேவையில்லை. சடாட்சரத்தை சரவணபவன்ற எந்திரத்தை நீங்கள் வச்சுட்டாலே அங்கே திருமுருகனுடைய கருணை அங்கே உடனே வந்துடும்.
ஏ வச்சுட்டாலே
முருகன் உள்ளே வந்துட்டார்னா நீங்கள் உணர ஆரம்பிச்சிருவீங்க. அதனுடைய அதனுடைய இதே சொல்லுறதுக்கு வார்த்தை கிடையாது.
கண்டிப்பா சார்.
அப்பேற்பட்ட மகிமையான இறைவன் அவர் பரம்பொருள். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு மூர்த்தி. அதுதான் அவருடைய அம்சம். ஏன்னா அதாவது இந்த முருகனுடைய சமித்துகள் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி நான் பேசியிருக்கிறேன். வஜ்ர வேல்னு சொல்லுவாங்க, சரிங்களா? வேலில் வந்து வஜ்ரவேல், வேலாயுதம்.
வச்சு
ஆமாம், கூர்மையான ஆயுதம். ஓங்கி உயர்ந்து ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே அப்படின்னு சொல்லி வேலுக்குடைய அர்த்தம். மிகவும் உயரமானவன், மிகவும் ஆழமானவன், மிகவும் அகலமானவன். அதாவது கூர்மையான அறிவுன்னு பேர்.
ம்.
அறிவு கூர்மை, புத்தி கூர்மைன்னு சொல்லலை. இந்த கூர்மை அப்படிங்கிறது முருகன்கிட்ட மாத்திரம்தான் உண்டு.
ம்.
எதையுமே கூர்மையாக பார்க்கக்கூடிய. அதனால தான் தேவர்களெல்லாம் வணங்கக்கூடிய கடவுள் யார் யாருன்னா முருகப்பெருமான்.
முருகர் பெருமான்
தேவர்களே வணங்குற கடவுளாக இருக்கும் பொழுது மனிதர்களை சொல்லிப்பார்களே. அப்போ இதை வந்து நம்ம இந்து சமுதாயத்தில், நம்ம சைவ சித்தாந்தத்தில் அதுவும் தமிழ் கடவுளாக முருகன் இருக்கிறார். அதனால தான் இல்லந்தோறும் தமிழ் பேர் வைங்கன்னு சொன்னாங்க. இல்லம்பேரும் முருகனுடைய பேரையும் சுட்டுங்க. அப்படி வைக்கும் பொழுது முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக அந்த இல்லத்தில் வந்து நிறைஞ்சு நிற்கும். இப்போ பாருங்கள், சமீபத்தில் அரசாங்கம் வந்து முருக பக்தர்கள் மாநாடுன்னு நடத்துச்சு.
நடத்துச்சு.
அப்போ முருகனுடைய மகிமை கூட்டிகிட்டு தான் இருக்குது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள். என்ன சொல்கிறீங்க? பாத யாத்திரை பாருங்கள், பழனிக்கு எத்தனை ஜனங்கள், திருச்செந்தூருக்கு பாருங்கள் எவ்வளோ ஜனங்கள் பாத யாத்திரை போய்கிட்டே இருக்கு. ஏன்? முருகன் மீது பக்தி கொண்டு போகிறாங்க. முருகப்பெருமான் அத்தனை கருணை, கருணாமூர்த்தி, கருணை கொண்டு அவர் வந்து எல்லாத்துக்கும் வல்ல வள்ளல் பரம்பொருள் ஆதி அம்ப கூத்தனுடைய மறு அவதாரம் அவர். அப்போ அவருடைய திருவருளையும் அவருடைய கருணையும் பெறுவதற்கு அவர் எங்கெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கிறாரோ அனைத்து ஆலயங்களும் சென்று வழிபாடு செய்வது மிக மிக சாலச் சிறந்தது. ஒன்றே ஒன்று, காலையில் எழுந்தவுடன் முருகா என்ற நாமம், இரவு உறங்கும் பொழுது முருகா என்ற நாமம், இது ரெண்டை சொன்னாலே போதும், அனைத்து தேவர்களும் அங்கே எழுந்தருள் செய்வார்கள்.
முருகா என்ற நாமம்.
முருகனை மட்டும் பிடிச்சிட்டா போதும், எல்லா தேவரும் உங்ககிட்ட வந்து நின்றுவாங்க. எப்பா அவன் முருக பக்தனப்பா, அவன் ஒன்றும் பண்ணாத சொல்லக்கூடிய அளவுக்கு இறைவனுடைய கருணை, முருகப்பெருமானுடைய அருள் அந்த இல்லத்தில் நிறைந்திருக்கும். அவர்கள் வாழ்வில் வளம் பெறும், நலம் பெறும்.
கண்டிப்பா சார். இன் இன்னைக்கான இந்த நிகழ்ச்சி வந்து கண்டிப்பா முருகர் அவர்களுடைய பக்தர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் முருகரை பத்தியும் அந்த கோவிலை பத்தியும் சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி சார்.
வணக்கம்.